வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மனிதவள மேம்பாட்டுக்காக பாடசாலை அமைப்பில் டிஜிட்டல் மாற்ற திட்டம். மன்னார் காற்றாலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. உக்ரைன் போரை தொடர இந்தியாவும் சீனாவுமே முக்கிய காரணம் என்றார். இனி விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு இணங்க பாடசாலைகளில் மனிதவள மேம்பாட்டை முன்னெடுக்க கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப கிளை மூலமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் நீண்டகால திட்டத்தின்படி பாடசாலைகளுக்கு டிஜிட்டல் சாதனங்கள் வழங்கப்படுவதுடன் சீன மக்கள் குடியரசுடன் இணைந்து பாடசாலை அமைப்பில் மனிதவள திறன் வளர்ப்பதற்கான வெளிநாட்டு பயிற்சி திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பயிற்சி திட்டத்தின் முன்னேற்ற மதிப்பாய்வு கூட்டம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் அமைச்சில் நடைபெற்றது. டிஜிட்டல் அரசாங்க கொள்கைக்கு ஏற்ப வெளிநாட்டு வளங்கள் திணைக்களத்தின் ஆதரவுடன் பாடசாலை வலய மற்றும் மாகாண மட்டங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ள இந்த டிஜிட்டல் மாற்ற திட்டம் நாட்டின் கல்வித்துறையில் மனிதவள மேம்பாட்டுக்கான ஒரு முக்கிய வாய்ப்பாகும். இதன் முதல் கட்டமாக முப்பத்தி எட்டு பேர் கொண்ட குழு ஒன்று வெளிநாட்டு பயிற்சி திட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக அமைச்சு அறிவித்துள்ளது. யதார்த்தத்தை கருத்தில் கொண்டு மன்னாரில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களையும் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த விடயம் குறித்து தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் தெரிவித்தார். ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு ஆவணம் வாட்ஸ்அப் செயலி ஊடாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் பிரதிகளை தாம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு வழங்கியுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ ஆவணம் கிடைத்த பின்னர் அதன் விவரங்களை தாம் பகிரங்கப்படுத்த முடியும் என்றும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார். இதன்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஆறு காற்றாடிகளுக்கு மேலதிகமாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு திட்டங்களுக்கான பதினாலு காற்றாடிகளை அமைக்கும் பணிகளை முன்னெடுத்து செல்லுமாறு ஜனாதிபதியின் பணிப்புரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த காற்றாலை நிறுவல் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் தொடர்ந்து போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னாலும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டங்களின் பின்னர் நிலைமையை அறிந்து பரிந்துரைக்கும் வகையில் நிபுணர் குழு ஒன்றை ஜனாதிபதி அமைத்திருந்தார். அந்த குழுவின் அறிக்கை அண்மையில் ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலே ஜனாதிபதி பணிப்புரையும் வெளியாகியுள்ளது. அதே நேரம் இந்த பணிப்புரைக்கு மேலதிகமாக நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ள சுற்றாடல் சம்பந்தமான தடுப்பு நடவடிக்கைகளையும் உரிய முறையில் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதியால் அரசாங்க அதிபருக்கு அனுப்பப்பட்ட ஆவணம் தமக்கு கிடைத்துள்ளதாக காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளியிடும் போராட்ட குழுவுக்கு தலைமை தாங்கும் அருட்தந்தை மார்க்கஸ் தெரிவித்தார். எனினும் ஜனாதிபதியின் பணிப்புரையை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் தொடர்ந்து போராடப் போவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உலகில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதில் ஈரான் முதலிடத்தில் உள்ளதாகவும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது எனவும் இட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முடிவுக்கே வராத போர்கள் என பலரும் கூறிய ஏழு போர்களை நிறுத்தியுள்ளதாகவும் இட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். Cambodia, Thailand, Kosovo, Serbia, India, Pakistan, Israel, Iran, Egypt, Ethiopia, Armenia, Azerbaijan மற்றும் கொங்கோ, ருவாண்டோ நாடுகள் என ஏழு போர்களையும் தாம் நிறுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த போர்களை நிறுத்த தங்களுக்கு உதவுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை முயற்சிக்கவில்லை எனவும் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் பொற்காலம் இது என குறிப்பிட்ட இட்ரம்ப் அமெரிக்கா பங்கு சந்தை உச்சத்தில் உள்ளதாகவும் முதலீடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாடுகளுடன் அமெரிக்கா வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் இட்ரம்ப் தெரிவித்தார். உக்ரைன் போர் தொடர முக்கிய காரணம் இந்தியா மற்றும் சீனா எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிடம் எண்ணெயை தொடர்ந்து கொள்வனவு செய்வதன் மூலம் சீனா மற்றும் இந்தியா உக்ரைன் போருக்கு முக்கிய நிதி உதவி அளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.